நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் இருந்து ஹியரிங் வந்து த்ரீ டேஸ் தள்ளி வச்சுட்டாங்க. அதனால நம்ம விஜய் இருந்துன்னு இப்போ மீண்டும் ஜெயிலுக்கு கோயிங். ஜெயிலுக்கு போன அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் குழப்பத்திலே இருக்காரு. மல்லி என்ன சொன்ன வந்தா, மல்லி ஏன் அக்காவை இந்த மாதிரி தப்பு தப்பா பேசினா, அக்கா மேல என்ன அவளுக்கு அவ்வளோ வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தூர நோக்கு பார்வை யோசிக்க தோணுது. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை தள்ளி விட்ட ராஜேஸ்வரி அவங்களுக்கு தலையிலேயே அடிபட்டுருது மல்லிக்கு. அதனால அங்கேயே லைட்டா மயக்கம் வந்துடுது. ஆனா ராஜேஸ்வரி அதை பெருசா கேர் பண்ணல. அவன் என்ன ஒரு ஆளு அவளுக்கு ஒரு கேர் பண்ணிருக்காங்க, போனா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துன்னு போயிடுறாங்க. இதனாலேயே நமக்கு ஒரு பக்கம் செம்ம டென்ஷன் ஆகும். இவ்வளோ சும்மா விடக்கூடாதா, அடிச்சு மூஞ்சி செஞ்சாலும் ஓட்டிக்கல அந்த ராஜேஸ்வரியை எவ்வளோ திமிரு இருந்தால் எவ்வளோ ஆங்காரம் இருந்தால் இன்னும் ஏழையில இருந்தால் அவ்வளோ இலக்காரமாக போச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. என்னங்க பண்ணுறது, ஏழைங்கன்னா அவ்வளோ இலக்காரமாக போச்சு. கொஞ்சம் பணக்காரங்களாம் இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக ராஜேஸ்வரி மாதிரி திருட்டு கம்நாட்டிங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட எண்ணம். அப்படிப்பட்ட ராஜேஸ்வரியை அடித்து எப்படி ஓட விடலாம், ராஜேஸ்வரியை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்துல ஒரு பக்கம் யோசிக்க தோணுதுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் சருன்னு ஓடின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு இருந்துன்னு சரி யாருக்குன்னா ஃபோன் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு மல்லிக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் மல்லிக்கு இங்கே போல ரீச் ஆகல. ஏன்னா மல்லி ஃபோன் வந்து டெட் ஆயிடுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் ராஜேஸ்வரி தள்ளி விட்டாங்களா, அப்போ ஃபோனும் கீழே விழுந்து தண்ணியில் விழுந்துட்டு இருந்துச்சுங்க. மழை பெஞ்ச தண்ணியில் வந்து விழுந்துருச்சு. அதனால ஃபோனு ஃபுல்லாக டெட் ஆயிடுச்சு. கடையில் எட்டுமே கொடுக்கலான்னு பார்த்தா கடையில் கொடுத்தா அவங்க வந்து எப்படி இருந்தாலும் ஒரு டூ டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் மல்லி சோகத்தோட ஃபோனை கொடுத்துட்டு சைலண்ட்டாக வந்துடுறாங்க. அன்னபூரணி வர வரல பார்த்து, என்ன புள்ள உன் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் சுவிச் ஆஃப் சுவிச் ஆஃப்னு வருது, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கத்தை கேட்குறாங்க. நடந்தது வந்தது போனது கொடுத்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏன் புள்ள இந்த மாதிரியெல்லாம் இருக்க, அந்த ராஜேஸ்வரி அங்கேயே அடி அடின்னு அடிச்சு ஓட விட வேண்டியதானே, அவளை மாதிரி கெட்டவிலே இந்த மாதிரி தைரியமாக இருக்கிற போது உன்ன மாதிரி நல்லவங்க ஏன் பயப்படணும், நடுப்புல நான் தட்டி கேட்குறேன், உனக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிட்டாங்களா, உன் அம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ராஜ அன்னபூர்ணி சொல்கிறாங்க. பரவாயில்ல நடுங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க சித்தியை கூட்டின்னு போகிறாங்க. எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே அங்கே தான். கேட்கறதுக்கு இல்லை, நம்ம வெண்பாவை பார்க்கறதுக்கு போயிட்டு வீட்டில் ஸ்டே பண்ணலான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. துணியெல்லாம் தூக்கி மூஞ்சி மேலே அடிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமேல் அந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லடி, ஒழுங்கு மரியாதையா நீயே அந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாங்க. இதனால மனசுடைஞ்சு போன நம்ம மல்லி இருந்துன்னு என்ன இப்படியெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிப்ரெஷன்ல தள்ளப்படுறாங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் வரும். எல்லாத்தையும் கஷ்டங்களும் நாம தான் ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டு சரி ஓகே இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்டோட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா மட்டும் தான் வாழ்க்கையில நல்லபடியா போக முடியும். இல்லை எனக்கு கசக்குது நொசக்குது அப்படின்னா லாஸ்ட் வரையும் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். பின்னாடி பாத்தீங்களா எப்படி நம்மளுக்காக அப்படியே சும்மா லை கடவுளே ஒரு பக்கம் பேக்ரவுண்ட் அப்படியே சும்மா டப் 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 டப்னு லைட் அடிச்சு அடிச்சு அடிக்கிறாரு. இதுதாங்க வாழ்க்கையில எந்த சமயத்துல எந்த லக் யாருக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு தெரியாது. ஏன் இதே ஒரு பல வருஷம் அப்படி கழிச்சுக்கிட்டா நாம இந்த வீடியோ பார்க்குற போது இந்த மாதிரி ஒரு எஃபெக்டை நம்ம பார்க்க முடியும். இந்த ஆனால் இப்போ இருக்கிற மாதிரி இடம் இருக்குமா, நான் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியாது. எதுவுமே இங்கே பர்மனெண்ட் இல்லை. அதனால் நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கையில் எதுக்கு அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டுனா அதுக்காக அடித்து பிடிச்சி ஓடி திரிஞ்சு அதை பிடுங்கி எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பண்ணுற வேலை எல்லாமே கொஞ்சம் கேவலமெல்லாம் இருக்குது, ஒஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம ரஞ்சிதம் இதாவது புரிஞ்சுப்பாங்களா? ரஞ்சிதம் கொஞ்சம் சென்டரில் புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் பேசுகிற பேச்சுக்கு அவரோட இதில் அப்படியே சும்மா ஆக்ஷன் எல்லாத்துலேயும் இவங்க விழுந்துட்டாங்க. அதனால சரி ஓகே இவன் நல்லா தானே சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இருந்தாலும் இவன் இதை கேட்கக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோட நம்ம ராஜ சரி ஒரு பக்கம் எப்போ எந்த நேரத்தில் பார்த்தாலும் ரஞ்சிதத்துக்கு தவறான எண்ணங்களை ஒரு பக்கம் ஊட்டிகிட்டே இருக்காங்க. உனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், அந்த மல்லியை முடிச்சு கட்டோம்னா அதுக்கப்புறம் நீ தாங்க ராணி, நீ வேற யாருமே இங்கே அராஜகம் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போட்டுன்னு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே உண்மைதான். இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயமெல்லாம் நம்ம மாற்ற வேண்டியது இருக்குது. எது ஒன்றுமே எடுத்தோம் கவுத்தோம்னு நம்ம சொல்லிட்டு நம்ம செஞ்சிட முடியாதுங்க. வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் வரும். எல்லாத்தையும் நாம பார்த்துக்கிட்டு நாம தான் அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகணும். அப்படிதான் இப்பயும் நம்ம மல்லி போயிட்டு இருக்காங்க. மல்லியோட ஒவ்வொரு செயலும் ரொம்பவே அட்ராக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவங்க யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்க மாட்டாங்க, எந்த ஒரு கெட்ட விஷயமும் நினைச்சு பண்ண மாட்டாங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு நல்ல எண்ணத்தோட தான் அவங்க இப்போ வரைக்கும் நல்லதே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சிதத்தை ஒரே அடியை அடிச்சு ஓட ஓடலாம் அந்த வீட்டை விட்டு. ஆனா அந்த ரஞ்சிதம் அந்த வீட்டை விட்டு போறதுக்கு இன்னொரு சிக்கல் இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா போறதுக்கு முன்னாடி நம்ம விஜய் கையை பிடிச்சி வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. ஒண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை நீ தான் அமைச்சு தரணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாக்குறுதிக்கோசம் நம்ம விஜய் என்ன ரஞ்சிதத்தை என்னமே சொல்ல முடியாம மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு மௌனத்தோட இருக்காரு. அந்த மௌனத்துக்கு என்னடா காரணம், ரஞ்சிதம் எந்த தப்பு பண்ணாலும் அவ்வளவும் மிரட்டி விட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுதாங்க காரணம். அவங்க அப்பா அவங்க அம்மாவுக்கு கொடுத்த சத்தியத்தை கடைசி வரையும் காப்பாற்றணும், அவளுக்குன்னு இப்போ யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா அவங்க அம்மா அப்பா என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஃபாரின் போயிட்டாங்க. இவங்களும் அங்கே அனுப்பலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அது மேலே எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் எந்த ஒரு ஐடியாவும் இல்லைங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என் விஜய் மாமா தான் என் உயிர், என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயே சுற்றி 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 சுத்து பாம்பாட்ட சுற்றின்னு வந்தாங்க. அப்படிப்பட்ட நம்ம ரஞ்சிதம் கொஞ்சம் நம்ம வெண்பா மேலே கேர் எடுத்து வெண்பாவை அக்கறையாக பார்த்துட்டு இருந்தா இந்நேரம் நம்ம ரஞ்ச விஜய் ரஞ்சிதம் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துப்பாங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி கேர் எதுவுமே பண்ணாமல் ரஞ்சிதத்தை தான் பொண்ணாக பார்க்காததான் இப்போதைக்கு பிரச்சனை. அவங்க விஜய் மேலே ஆசை வச்சது தப்பு இல்லைங்க. அதே மாதிரி விஜய் யார் மேலே ஆசை வச்சிருக்காங்களோ அவங்க மேலேயும் ஆசை வச்சிருந்தா இந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. மல்லி இந்த கான்செப்டுக்குள்ள வந்திருக்கவே மாட்டாங்க. நம்ம விஜயும் ரஞ்சிதம் கல்யாணம் பண்ணி ஜம்முன்னு இருந்துப்பாங்க. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டு மீண்டும் போயிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணி எனக்கு இந்த சொத்து வேணும் அந்த சொத்து வேணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்க சொத்துக்கு அலைஞ்சுன்னு இந்த வீட்டில் லாஸ்ட் வரையும் இருந்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். இது மூலயமா நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.